அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அத்தியாயம் ஆறு. என் வீடியோ இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஓதுறது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அத்தியாயம் அல் ஆம், வசனம் நாற்பத்தி ஐந்து. எனவே அநீதி இழைத்த கூட்டத்தினர் வேறறுக்கப்பட்டனர். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே புகழனைத்தும். வசனம் நாற்பத்தி ஆறு. உங்கள் செவி புலனையும் பார்வையையும் அல்லாஹ் நீக்கிவிட்டு உங்கள் உள்ளங்களின் மீது முத்திரையிட்டால் அதை கொண்டு வருகின்ற அல்லாஹு அல்லாத வேறு கடவுளை யாரேனும் உண்டா என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என கேட்பீராக. சான்றுகளை எவ்வாறு விளக்குகிறோம் என்பதையும் பின்னர் அவர்கள் எவ்வாறு புறக்கணிக்கின்றனர் என்பதையும் கவனிப்பீராக. வசனம் நாற்பத்தி ஏழு. குரானை தமிழில் மொழிபெயர்த்துட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். வசனம் நாற்பத்தி ஏழு. அல்லாஹ்வின் வேதனை திடீரென்று அல்லது பகிரங்கமாக உங்களிடம் வருமானால் அநீதி இழைத்த கூட்டத்தினர் தவிர வேறு யாரும் அழிக்கப்படுவார்களா என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பீராக. வசனம் நாற்பத்தி எட்டு. நற்செய்தி கூறுவோராகவும் எச்சரிக்கை செய்வோராகவும் தவிர நாம் தூதர்களை அனுப்புவதில்லை. நம்பிக்கை கொண்டு சீர்திருத்தி கொள்வோருக்கு அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். வசனம் நாற்பத்தி ஒம்பது. நான் ஓதுறதுலேயே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தமிழ் புரிய புரியிறவங்களுக்கு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் புரியும். இன்ஷா அல்லாஹ் இது இதுக்கு விளக்கி சொல்லணுன்றது கிடையாது. அதனால் நீங்கள் ஓதும் போதே கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு என்ன வசனங்கிறது உங்களுக்கு தமிழ் தெளிவாக தெரியும். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. வசனம் நாற்பத்தி ஒம்பது. நமது வசனங்களை பொய்யென கருதியோர் குற்றம் செய்து கொண்டிருந்ததால் வேதனை அவர்களை வந்தடையும். வசனம் ஐம்பது. அல்லாஹ்வின் கருவூலங்கள் என்னினும் என்னிடம் உள்ளன. மறைவானதை அறிவேன் என்று உங்களிடம் கூற மாட்டேன். நான் வானவர் என்றும் உங்களிடம் கூற மாட்டேன். எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர வேறெதையும் நான் பின்பற்றுவதில்லை என்று முகம்மதே கூறுவீராக. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ் இந்த மாதிரி சொல்லு அப்படின்னு நபிக்கிட்ட மக்கள்கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. குருடனும் பார்வையுட பார்வையுடையவனும் சமமாவார்களா? சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்பீராக.
வசனம் ஐம்பத்தி ஒம்பது. தமது இறைவனிடம் தாம் ஒன்று சேர்க்கப்படுவதை அஞ்சுவோருக்கு அவனன்றி பொறுப்பாளனோ பரிந்துரைப்பவனோ இல்லை என்று இதன் மூலம் எச்சரிப்பீராக. இதனால் அவர்கள் இறைவனை அஞ்சுவர். வசனம் ஐம்பத்தி ரெண்டு. தமது இறைவனின் திருப்தியை நாடி காலையிலும் மாலையிலும் அவனிடம் பிரார்த்திப்போரை நீர் விரட்டாதீர். அவர்களை பற்றிய விசாரணையில் உமக்கு எந்த பொறுப்பும் இல்லை. உம்மை பற்றிய விசாரணையில் அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. எனவே அவர்களை நீர் விரட்டினால் அநீதி இழைத்தவராவீர். வசனம் ஐம்பத்தி மூணு. நம்மில் இந்த அற்பமான அற்பமானவர்களுக்கு தானா அல்லாஹு அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் கூறுவதற்காக அவர்களில் ஒருவர் மூலம் மற்றவரை இவ்வாறு சோதித்தோம். நன்றி செலுத்துவோரை அல்லாஹு நன்கறிகிறவன் அல்லவா? வசனம் ஐம்பத்தி நாலு. முஹம்மதே, நமது வசனங்களை நம்புவோர் உம்மிடம் வந்தால் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், அருள் புரிவை அருள் புரிவதை தன் மீது உங்கள் இறைவன் கடமையாக்கிக் கொண்டான். உங்களில் எவரேனும் அறியாமையின் காரணமாக தீமையை செய்துவிட்டு அதன் பின்னர் மன்னிப்பு கேட்டு திருந்திக் கொண்டால் அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என கூறுவீராக. அதுக்கப்புறம் தப்பு செஞ்சு மன்னிச்ச மன்னிப்பு வந்து அல்லாட்ட கேட்டாங்கன்னா அல்லாஹ் அந்த மன்னிப்பை வந்து ஏற்றுப்பான். வசனம் ஐம்பத்தி ஐந்து. குற்றவாளிகளின் பாதை தெளிவாக தெரிவி தெரிவித தெரிவதற்காக இவ்வாறே சான்றுகளை தெளிவுபடுத்துகிறோம். குற்றவாளிகளின் பாதை தெளிவாக தெரிவதற்காக இவ்வாறே சான்றுகளை தெளிவுபடுத்துகிறோம். வசனம் ஐம்பத்தி ஆறு. அல்லாஹ்வை அன்றி நீங்கள் பிரார்த்திப்போரை வணங்குவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டுள்ளேன் என்று கூறுவீராக. உங்கள் மனோ இச்சைகளை பின்பற்ற மாட்டேன். பின்ப பின்பற்றினால் வழி தவறி விடுவேன், நேர்வழி பெற்றவனாக ஆக மாட்டேன் என்று கூறுவீராக. வசனம் ஐம்பத்தி ஏழு. நான் என் இறை என் இறைவனிடமிருந்து வந்த சான்றுடன் இருக்கிறேன். நீங்கள் அதை பொய்யென கருதுகிறீர்கள். நீங்கள் அவசரப்படுவது என்னிடம் இல்லை. அதிகாரம் அல்லாஹுக்கே தவிர எவருக்கும் இல்லை. அவன் உண்மையை உரைக்கிறான். தீர்ப்பளிப்போரில் அவன் மிக சிறந்தவன் என்று கூறுவீராக. குரான் வசனத்தை வந்து எல்லாம் இதை வந்து தெரிஞ்சுக்கிற நேரத்தில் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஓதாமல் கூட இருப்பாங்க. நான் ஓதுறது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நன்மை தான். அதே மாதிரி கேட்குற உங்களுக்கும் நன்மை தான். நன்மையை தான் நம்ம சேர்க்க முடிய மாட்டேங்குது. காசு பணத்தை நம்ம ஈஸியாக எப்படியாவது கஷ்டப்பட்டாவது சேர்த்துடுறோம். ஆனால் நன்மையை என்ன தான் எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது நன்மை, அந்த நன்மையில் கொஞ்சம் கூட செய்கிற தர்மத்தில் ஒரு கடுகளவு பெருமை இருந்தால் கூட அந்த நன்மையெல்லாம் தூள் தூளாக போயிடும். இன்ஷா இந்த குர்ஆன் எப்போ நீங்கள் ஓதுனாலும், எந்த நேரத்தில் எடுத்து வச்சு ஓதுனாலும், அதை பற்றி நீங்கள் கேட்டாலும், உங்களுக்கு புரிய புரியாட்டி போனாலும், அதை நீங்கள் தட்டு தடுமாறியாவது ஓதுனாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதிக நன்மையை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை கேட்குறது மூலியமாக அதிக நன்மையாக அல்லாஹ்கிட்ட பெற்றுக்கோங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையை எப்போ ஓதுனாலும் நமக்கு நல்லது தான். அதே மாதிரி கேட்குற மக்களுக்கும் அல்லாஹ் அதிக நன்மையை கொடுப்பான். அதனால் குர்ஆனை சும்மா சாதாரண புக்கு தானே நினச்சி அதனால் எந்த பலனும் இல்லைன்னா நினைக்காதீங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அல்லாஹ்வை புரிஞ்சுக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிறோமோ, அல்லாஹ் பக்கம் வரோமோ, அந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு நன்மையை.